அனைவருக்கும் ஜெய்பீம் வணக்கங்கள். இன்று தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு கலைஞர் மு. கருணாநிதி அவர்களுடைய 6ஆம் ஆண்டு நினைவு நாள். இன்றைக்கு அனைத்து ஊடகங்களிலும் கலைஞர் செய்த சாதனைகளை, பெருமைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், பரப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே முதலில் இந்திய குடியரசு தொழிலாளர் தொழிற்சங்கத்தின் சார்பிலே டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு நினைவஞ்சலி நாம் காணிக்கையாக்குகிறோம். அவருடைய பெருமைகளை பேசிக்கொண்டிருக்கிற இந்த நாளிலே நான் அறிந்த சில பெருமைகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த வகையிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தை அண்ணாதுரை உள்ளிட்ட பலர் உருவாக்கியிருந்தாலும் திமுகவினுடைய முதல் தலைவராக என்ற பெருமை டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்களை மட்டுமே சாரும். அந்த வகையில் அவர் திமுகவினுடைய முதல் தலைவர் என்கிற பெருமையை பெற்றிருக்கிறார். அதைத் தொடர்ந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவர் செய்த சாதனைகளை, பெருமைகளை நாம் இந்த நேரத்தில் நிச்சயம் மறக்காமல் நினைவு கூற வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அந்த வகையில் சிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரஸ்ட், வீட்டு வசதி வாரியம் போன்ற துறைகளிலிருந்து தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் என்று தனியாக பிரித்து, சிட்டி இம்ப்ரூவ்மெண்ட் ட்ரஸ்ட்டு அல்லது குடிசை மாற்று இது வீட்டு வசதி வாரியம் போன்ற அந்த வாரியத்தின் விதிகளிலிருந்து மாறுபட்டு குடிசை மாற்று வாரியம் என்று உருவாக்கப்பட்டு தொடர்ச்சியாக தாழ்த்தப்பட்ட மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் நில உரிமையற்றவர்களாக மாற்றி வெறும் வாடகைதாரர்களாக அடிமைப்படுத்திய பெருமையும் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கே சாரும். 1971இலே தமிழ்நாடு குடிசைகள் சட்டம் என்று கொண்டு வந்தபோது அப்போது எடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி 4000க்கும் மேற்பட்ட குடிசை பகுதிகள் சென்னையிலே இருந்தது. அந்த குடிசை பகுதிகளை எல்லாம் அழித்து இன்னைக்கு பெரிய பெரிய கட்டிடங்களாக பெரும் முதலாளிகளுக்கு தாரை வார்த்த பெருமையும் டாக்டர் கலைஞர் அவர்களே சாரும். அதேபோல் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வழங்கப்பட்ட நிலங்கள், அந்த நிலங்களை எல்லாம் 1980க்கு பிறகு, 80களுக்கு பிறகு UDR என்கிற ஒரு முறையை கொண்டு வந்து அந்த பஞ்சமர் நிலங்களை எல்லாம் மூடி மறைத்த பெருமையும் டாக்டர் கலைஞர் அவர்களையே சாரும். இப்போது உச்சநீதிமன்றத்தில் வழங்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு இடஒதுக்கீட்டு சர்ச்சை, உள்ளிடஒதுக்கீடு என்கிற ஒரு பிரச்சனை மூலம் அருந்ததியர்களுக்கும் சேர்த்து துரோகம் செய்த ஒரு பெருமையும் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கே சாரும். அது எப்படிப்பட்ட துரோகம் என்பதை விரிவான ஒரு காணொலியில் காணலாம். ஆனால் உள்ளிடஒதுக்கீடு என்ற பெயராலே அவர் செய்த தகுதித்தங்கள், SC ST மக்களுடைய வேலைவாய்ப்பு உரிமைகள் எல்லாம் பறிக்கின்ற வகையிலே அதற்கு செய்த மிகப்பெரிய துரோகம் டாக்டர் கலைஞர் அவர்களே சாரும். அந்த வகையிலே நாம் டாக்டர் கலைஞர் அவருடைய இந்த 6ஆம் ஆண்டு நினைவு நாளிலே இதையெல்லாம் என்றென்றைக்கும் மறக்காத நினைவுகளாக நாம் வைத்துக்கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நம்முடைய தொழிற்சங்கத்தின் சார்பிலே நினைவஞ்சலி செலுத்திக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.